Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by Buymote, buymoteonline app shopping, Buymote e-commerce private limited. My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது, இந்த வருடத்தில் இந்த முடிவை மட்டுமே எடுக்க வேண்டும். இந்த வருடத்தில் இந்த முடிவை எடுங்கள். அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். அனைவரும் சிறப்பாக, முழுமையாக, செல்வ செழிப்பாக, ஆரோக்கியமாக, மிக பிரம்மாண்டமான பணத்துடன் இந்த வருடத்தை நிறைவாக நிறைவு பெற வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். உழைத்து உழைத்து சம்பாதிக்கிறவங்க இருக்கிறாங்க, ஸ்மார்ட்டாக சம்பாதிக்கிறவங்க இருக்கிறாங்க. ஒரு கரண்டி மாவில் இட்லி செஞ்சால் 15 ரூபா, அதே ஒரு கரண்டி மாவில் தோசை செஞ்சால் 60 ரூபா. இப்படியும் ஸ்மார்ட்டாக சம்பாதிக்கலாம். அதே மாதிரி பெரிய பெரிய பணக்காரங்களை ஃபாலோ பண்ணுறது, அவங்க எப்படி பணத்தை ஈர்க்கிறாங்க, அவங்கள நம்ம ஃபாலோ பண்ணியும் பணத்தை ஈர்க்க முடியும். ஒரு பெரிய நகரத்துக்கு ஒரு பிரம்மாண்டமான சாமியார் வராரு. அவர் சொன்னால் நடக்கும். ரொம்ப சிறப்பானவர். இமயமலை பகுதியிலேருந்து வந்தவர். அவர் எதை சொன்னாலும் நடக்கும். அதனால் ஒரு குடும்பம் போய் அவரை பார்க்க போகிறாங்க. அவங்களாண்ட 2 காரு இருக்குது. அந்த காரை வச்சு ஏதோ பழப்பு தள்ளிக்கின்னு இருக்கிறாங்க. சரி, இவரை போய் பார்த்தா நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னு குடும்பத்தோடு போகிறாங்க. போனவுடனே அவர் ஆசீர்வாதம் பண்ணுறாரு. பண்ணி, நீங்கள் நல்லா செல்வ செழிப்போடு இருப்பீங்க, சீரும் சிறப்புமாக இருப்பீங்க, உங்களுக்கு எந்த குறையும் இருக்காது அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புகிறாரு. இவங்க வராங்க. 2 கார் 200 கார் ஆகுது, 400, பெரிய அப்படியே ட்ராவல், வெளிநாட்டுக்கு ட்ராவல் அனுப்புறது, போகிறது வர்றதுன்னு அப்படியே பிஸி ஆகிட்டாங்க. சாப்பிட கூட நேரம் கிடையாது, பணம் அள்ளுது. அப்படி இருந்தவங்களுக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் மறுபடியும் அந்த சாமியார் வராரு. வந்தால் நாங்கள் அவரை அப்புறம் ராஜேஷை பார்க்கணும், காணுமே அப்படின்னு அவர் தேடுறாரு. இவங்க 4 நாள் ஆச்சு, இவங்க வந்து சாமியாரை பார்க்கல. எல்லாரையும் கேட்குறாரு. அவங்க இப்போ எங்கேயோ போயிட்டாங்க, அவங்க லெவலே வேறு இப்போது அப்படின்றாங்க. சரி, இவர் வந்து அவங்க வீட்டுக்கு போகிறாரு. போனால் உடனே அந்த அம்மா ஃபோன் பண்ணி, புருஷனை இது மாதிரி சாமியார் வந்துட்டாருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே அவருக்கு தடல் புடலாக விருந்தெல்லாம் வச்சு ரொம்ப கிராண்டாக சந்தோஷமாக படுத்துகிறாங்க. எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு, எங்கம்மா அவங்க புருஷன் இன்னும் வரல அப்படின்றாரு. இல்லை, கொஞ்சம் வேலையாக இருக்கார். நான் வந்து தெரிஞ்சும் வரலையா, இனிமேல் நீங்கள் 2 காரோடு தான் இருப்பீங்க அப்படின்னு சாபம் கொடுத்துட்டு போகிறார். இல்லை இவங்க எவ்வளோ கெஞ்சுறாங்க, பண்ணுறாங்க, போகிறாங்க, வராங்க. கிளம்பிட்டார். புருஷன் வராரு. வந்த உடனே இப்படி சொல்லிட்டாருன்னு, ஐயோ நீ சொன்னதை நான் கேட்கலையே, நீ உடனே வர சொன்னியே, நான் வரலையே, இப்படி ஆயிடுச்சே அப்படி ஆயிடுச்சேன்னு புலம்புறாங்க. எல்லா செல்வமும் போயிடுச்சு, 2 கார் தான் இருக்குது.
உடனே மனைவி என்ன சொல்கிறாங்க, இந்த 2 காரை நம்ம விற்றுட்டலாம் அப்படின்னா, அடி பைத்தியமா நீ, இருக்கிறதே 2 காரு, அதையும் விற்கணும்னு சொல்கிறியே அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை, நீங்கள் இந்த 2 காரை விற்றுட்டு வாங்க அப்படின்னு போகிறாங்க. 2 காரை விற்ற உடனே மறுபடியும் 2 காரு ஷெட்டில் இருக்குது. சாமியார் தான் சொன்னார் எப்பவும் 2 கார் இருக்குன்ட்டு, அதனால் இனிமேல் டெய்லி 2 கார் விற்கலாம் அப்படின்னு பார்த்த உடனே இவங்க மனைவி சொல்கிறத நம்ம கண்டிப்பாக கேட்கணும், ஏற்கனவே கேட்கலையே இப்படி ஆயிடுச்சேன்ட்டு மனைவி சொன்ன மாதிரியே டெய்லி 2 கார் விற்கிறாங்க. 2 ஷெட்டில் கார் இருக்குது. சாமியார் சொன்னது உண்மையாக இருக்குது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் பல குடும்பம் பணத்தோடவும் நல்ல செல்வ செழிப்போடவும் இருக்கிறாங்கன்னா அதுக்கு மனைவியும் ஒரு காரணம்தான். அதனால் அனைவரும் மனைவி சொல்லை கேட்போம். அதனால் அனைவரும் இன்னையிலிருந்து மனைவி சொல்கிறத மந்திரமாக கேளுங்க, சந்தோஷமாக இருங்க.
உன்னத பிரம்மாண்டமாக வாழ்வோம். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மனைவி இல்லை நான் என்ன பண்ணுறதுன்னு கேள்வி கேட்காதீங்க.